ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெஜ்ஜு ஃபுல்லாக பண்ணியிருந்தேன், பிரியாணி மாதிரி. பிரியாணி தான். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க, வெஜ் வெஜ்ஜில் வந்து பிரியாணி பண்ணுங்க பிரியாணி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. நானும் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்னைக்கு தான் வந்து எனக்கு அதை பண்ணுறதுக்கான டைம் கிடச்சிது. சரி சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணிக்க. லாங் வீடியோஸ் வந்து என்னால் சரியாக கொடுக்க முடியல. கொஞ்சம் வேலை இருந்தது, துணிங்கெல்லாம் தைக்கிறது இருந்துச்சு. அது போக வந்து பசங்களும் வீட்டில் இருக்காங்க. எனக்கு கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது எனக்கு என்னென்னு தெரியல. மைண்ட் ரிலாக்ஸாகவே இல்லை. பல டென்ஷன் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதனாலேயே வந்து நான் வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்க மாட்டேங்கிறேன். கொஞ்சம் டைம் போட்டு கொடுத்துருங்க எனக்கு. பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகட்டும். ரெகுலராக நம்ம வீட்டில் இருந்தோம்னா அது பாட்டுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறது டவுன் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு புரட்டி போட்டுருச்சு. அப்புறம் இன்றைக்கி எல்லோரும் தைப்பூசம், எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஸோ என்னால் போக முடியல, போக முடியல சூழ்நிலையில் இருந்துட்டேன். எல்லோரும் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக போயிட்டு வந்தீங்களா? எல்லாரும் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அதை கடந்து வந்துடுங்க. என் நான் அடுத்தவங்களுக்கு சொல்கிறேன், பட் என்னாலேயே சில விஷயங்கள்லாம் வெளியே கடந்து வர முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, அந்த மாதிரி இருக்குது. சரி, இன்னைக்கு வீடியோஸ் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே, நேற்று நைட்டு சமையல் தான். எல்லா பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். சுண்டல் குழம்பு தான் எல்லாத்துக்குமே வந்து. சுண்டல் வந்து ப கத்திரிக்காய் போட்டு அப்படியே வந்து கார குழம்பு மாதிரி பண்ணியிருந்தேன். வேலை சரியாக இருந்ததா, நான் குளிக்க கூட இல்லை. பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு பரதேசி மாதிரி அப்படியே டயர்ட் ஆகிட்ட. கால்ந்து துணி தைச்சிட்டு அப்படியே அப்படியே கொஞ்சம் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு அது ரொம்ப டயர்டாயிடுச்சு. உட்காந்து உட்காந்து தைச்சி எனக்கு அந்த இடுப்பெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. எப்பயாவது ஒரு டைம் தான் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து வேலை இருக்கும். மற்றபடியெல்லாம் ஜாஸ்தியெல்லாம் வேலை இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நான் வேலை செய்யறதுல வந்து அந்த குளிர் கூட எடுக்கல. என் மவளுக்கு என்ன கேட்குறாளுங்க, என்னம்மா வர வர நீ வந்து சொட்டரை போட மாட்டேங்கிற, சொட்டரை போடாமே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்ட்டு. வேலை செய்யற டயர்டில் வந்து அந்த குளிரே தெரிய மாட்டேங்குது. ஹீட்ரு ஓடிட்டு இருக்குதா ஒரு சைடு ரூம்குள்ளே, நம்மளுக்கு வேர்க்குது. எந்நேரம் பார்த்தாலும் அங்கே ஓடவும் இங்கே ஓடவும், அந்த இது மிஷின் எடுத்து செக் பண்ணவும் துணி கட் பண்ணவும் எந்திரிக்கவும் உட்காரவும் நம்மளுக்கு குளிரே தெரிவிக்கல. அதுதான் சொல்லிட்டு பாப்பாட்ட சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் காரம் வந்து ஒன்று அப்படியே வச்சுட்டேன். சுண்டல் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சுண்டல் குழம்பு வச்சிடலான்னு வச்சு ரசம் தான் வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு டைம் இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டுன்னு அந்த பிசைஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அவங்க சுண்டல் தான் சாப்பிடுவாங்க, குழம்பு சாப்பாடோட சாப்பிட மாட்டாங்க. மருந்து கொடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு எந்திரிச்சிட்டா, இல்லைனாக்கா நம்மளை வச்சுட்டு சமாளிக்கவே முடியாது. கொஞ்சம் விளாட ஆரம்பிச்சிட்டா. சரி எப்படி உட்காந்து சாப்பிட்றா பாருங்க, வயசான கிழவி மாதிரி உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. நல்லா உட்காரடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் நானும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்.
சுருக்குன்னு வச்சேன். எனக்கு வந்து காரமாக இல்லாமல் எனக்கு சாப்பிடவே முடியல. எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக இருந்தால் அது எனக்கு சாப்பாடு கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், அது சாப்பிட பிடிக்காது. அப்புறம் பசங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு பக்கம் கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டேன், அதனால என் மாவை உப்பு கொஞ்சம் தூவி விட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. அவளுக்கு காரம் தஸ்ஸு புசுன்ட்டு எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறா பாருங்க. எல்லாம் சாப்பிட்டு எப்பயுமே எனக்கு கொஞ்சம் நேரம் படம் பார்த்துட்டு போவோம். சனிக்கிழமை நைட்டுனாக்கா கொஞ்சம் நேரம் படம் பார்ப்போம். என்ன படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இவ மொபைலில் வந்து செக் பண்ணிட்டு இருந்தா, இந்த படம் இருக்குதா அந்த படம் இருக்குதான்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரா சண்டை போட்டுட்டு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து துவைச்சி எல்லாம் காய என்ன முந்தானத்தையே வந்து துவைச்சி காய வச்சிருப்பேன். ஆனால் வந்து வண்டி வரு வரவே இல்லை. இருபது கேன் காலி பண்ணி வச்சிட்டேன்னா திடீர்னு மறுபடியும் ரெண்டு நாள் வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை துவைக்கவே இல்லை. இல்லைனாக்கா சனிக்கிழமையே எல்லாம் துவைச்சி வச்சிருந்துருப்பேன். துவைக்காதனால இப்போ பாருங்க எல்லாம் காலைல அப்புறம் துவைச்சி எல்லாம் அலாசி காய வச்சுட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் நிறையா ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் துவைச்சி ஆகணுமே. ரெண்டா பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு போகல, ஆனால் பெ ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதனால் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் துவைச்சி வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செட்டு தான் வச்சுருக்கேன். குளிர்கால ட்ரெஸ்ஸு, உள்ளே போடுற டிஷர்ட்டு, சொ சொட்ரு ஜாக்கெட்டு ஒன்று தான் வச்சுருக்கிறேன். டீ சட்டையெல்லாம் ரெண்டு மூணு சட்டை இருக்குது. அதனால் சட்டையெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த ஜாக்கெட் வந்து அப்புறம் துவைச்சா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் துவைச்சி போட்டு என்னோட ட்ரெஸ்ஸுன்னா தினமும் நான் தான் குளிச்சுட்டு குளிச்சுட்டு மாற்றிடுறேனே, அவங்களாவது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் மாற்றுவாளுங்க. நம்மளுக்கு வந்து தினமும் குளிச்சுட்டு மாற்றுறங்காட்டி என் ட்ரெஸ்ஸு நிறைய சேர்ந்து போச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து காய வச்சாச்சு. அந்த பூவில் பாருங்க, தேனி வந்து உட்காந்து தேனி எடுத்துட்டு இருந்தது. என் பாப்பா வீடியோஸ் பண்ணியிருந்தா. இதில் நல்லா பூ வைக்குதுங்க நிஜமாலுமே. இப்போ அந்த செடி வாங்கிட்டு வந்து இங்கே காசு கொஞ்சம் வந்து கம்மி தான். ஒரு செடி வந்து முப்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்குன்னு தான் வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து பட்டாணி தான் எல்லாத்தையும் உரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு சொல்லிட்டேன். இப்போ அவங்க பாதினா உரிச்சிட்டு எல்லாம் இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அதனால ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு உட்கார வச்சிட்டேன். வயிற்று கொஞ்ச நேரம் உட்காந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஹீட்டர் முன்னாடி போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே உட்காந்துட்டு இருக்கிறா. மூன்றரை கிலோ வச்சா சட்டுன்னு உரிங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதான் உரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பிரியாணி பண்ணுறக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நானும் போய் கடையில் போயிட்டு பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு அப்புறம் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சுடுதண்ணி வச்சுருந்தேன். தனியாக வந்து சாப்பாடு வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து பிரியாணி பட்டை அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மசாலா, பிரியாணிக்கு தேவையான நம்ம என்ன பிரியாணி போடுவோமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வீடியோஸ் பண்ணேன். பட் வந்து அதுக்குள்ளே வந்து க அது கவர் ஆகல. என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பன்னீர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டேன். ப்ரோக்கலி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்தி இந்த மிளகா மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், க மல்லித்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு வந்து தயிர் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து பிரியாணி எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் அந்த சாப்பாடோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம பத்து தயிர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தயிரில் கொஞ்ச நேரம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ண நான் த பன்னீர் வந்து இப்போயே போட்டேன், நீங்கள் லாஸ்ட்டில் போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா பன்னீர் நான் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தேன், ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், பத்தாது என் பிள்ளைங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அது சாப்பாடு எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பிரியாணி செய்யறதுக்காக எண்ணெய் ஊற்றி பிரியாணி தேவையான பட்டைங்கள்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு கொத்தமல்லி லேசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் சைடில். நம்ம லாஸ்ட்டில் போடுறது இப்போ போட மாட்டோம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். லேசாக வணங்கினதுமே நம்ம மசாலா வந்து கொஞ்சோண்டு வந்து கர கறி கறி மசாலா இல்லைனாக்கா கரம் மசாலா ஏதோ ஒன்று சேர்த்திக்கோங்க. சிக்கன் மசாலா இருந்தால் கூட சேர்த்திக்கோங்க. எதுவாக இருந்தாலும் மட்டன் மசாலா இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நீங்கள் நான் பிரியாணி ம மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்து பட்டாணி அரிசியும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இருந்தேன். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் வந்து இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோஸில் கவர் பண்ணால் நான் கவர் ஆகல, அது இதாயிருச்சு. அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு இப்போ தக்காளி லேசாக வணங்கினதுமே வந்து இது நம்ம காய்கறிங்கள்லாம் சேர்த்திக்கலாம். காய்கறிங்கள்லாம் சேர்த்திட்டு இது லேசாக அப்படியே கிளறி விட்டோம்னாக்கா அந்த ஹீட்டுக்கு வந்து உடையாமல் பார்த்துக்கணும். காய்கறிங்கள்லாம் உடையாமல் அப்படியே ஓரளவுக்கு அப்படியே லேசாக கிளறி விட்டோம்னா கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இவ பாருங்க உள்ளே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. அந்த இந்த அந்த இவங்க பாட்டு தான், ஸ்ரீதேவி அம்மா பாட்டு தான் ஓடிட்டு இருக்கும் டிவியில். அதுக்கு தான் இவ வந்து அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. எந்த பாட்டு வந்தாலும் சரி பாட்டு போட்டுவிட்டு அவள் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கிறது. பாருங்க, இடுப்பு வளைச்சி வளைச்சி நனைச்சி நனைச்சி என்னென்ன கூத்து பண்ணணுமோ எல்லா கூத்தும் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் வந்து தயிர் பச்சடி தான் செஞ்சுட்டு இருந்தேன். த தயிர் கூட உப்பு கொஞ்சம் போட்டு கொத்தமல்லி இலை கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு நல்லா கிளறி ஒரு பக்கம் வச்சிட்டேன். இப்போ காய் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். காய் லேசாக அப்படியே கிளறி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு லேசாக ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். ஃபுட் கலர் போட்டு செஞ்சோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு அட்ராக்ஷனாக வந்து சாப்பிட்ருவாங்க. நானும் ஃபுட் கலர் வாங்கி வச்சு வே அது எக்ஸ்பைரி ஆயிரும், அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அதனால் கொஞ்சோண்டு வந்து லேசாக கலர் கலர் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் கலக்கி வச்சுக்கிட்டேன். கடையில் பண்ணுற மாதிரி ஏதோ வி உரம்பரைங்கன்னா வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சரி பசங்களோட எதுக்கு செய்வேணும்னு நினச்சி சொல்லாதீங்க. ஏதோ ஒரு ஆசைக்காக ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், கலருக்குன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு தான் செக் பண்ணிட்டு இருந்தேன் வெந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. இனி வேகலை. சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து இதோட தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். நல்லா பொதி உதிரி உதிரியாக வந்துருச்சு. எல்லாம் வடிச்சிட்டு நான் வந்து அப்படியே வச்சிருக்கேன். பட்டாணி வந்து அது கூட சேர்த்துல, பட்டாணி உடஞ்சி போயிருன்னு சொல்லிட்டு சாப்பாடோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து க காய்ங்களை பாருங்க ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து பாப்பா எடுத்து உருளைக்கிழங்கு வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணிட்டு இருந்தா. அவளுக்கு எப்பயுமே வந்து சமையலில் வந்து சமைக்க சமைக்கவே வந்து செக் பண்ணுவாள்.
எப்பயுமே அதோட அவளோட குணம் அது. வெந்துருச்சா இல்லையான்னு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணுறக்காக வருவா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நல்லா ஓரளவுக்கு காய் வெந்துருச்சு, அரைகுறையாக வெந்துருச்சு. நம்ம தம்மில் போடும்போது முழுசாக வெந்துடும். அதனால் வந்து இப்போ ஒரு கிண்ணியில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து சாதத்தை வந்து அது மேலே லேசாக பரப்பி விட்டுக்கலாம். நம்ம வந்து அந்த பாதி மசாலா எடுத்துட்டேன். பாதி மசாலா எடுத்துட்டு தான் நான் வந்து அரிசி போடுறேன். இந்த அரிசி வந்து கிலோ வந்து எண்பது ரூபா தான் பாஸ்மதி ரைஸு. இன்னொன்று குருணை ஒரு ரெண்டா மூணா உடஞ்சிருக்கும். அந்த அரிசி கூட அவங்க அப்பா சொல்லியிருந்தார், அது வேணா வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னாரு. நாம இங்கே போனால் வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன். இது நல்லா இருக்கும். இந்த எனக்கு எப்ப எப்பயுமே பிடிச்சது இந்த அரிசி தான் நல்லா இருக்கும். நான் எப்பயுமே வாங்குறது இந்த வாசனையும் நல்லா இருக்கும். அப்புறம் லேசாக இது ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன்ல அந்த வெஜிடபிள்ஸையும் சேர்த்திக்கிறேன். நான் பன்னீர் வந்து கொஞ்சம் லேசாக உடச்சு விட்டேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வரோம்னாக்கா சண்டை போட்டுக்குவாளுங்க. அதனால லேசாக உடச்சு விட்டுட்டுனாக்கா பன்னீர் எல்லாத்துக்குமே கரெக்டாக வந்துடும். இப்போ மீதம் இருக்கிற சாப்பாடையும் வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். நல்லா அப்படியே உதிரி உதிரியே வந்துருச்சு பாருங்க. அதுக்கு தான் தனியாக வைக்கிறது. குக்கர்ல எல்லாம் வச்சோம்னாக்கா சாப்பாடு வந்து இதாயிரும். பேசாம இப்படியே சாப்பாடு வடிச்சுக்கலாம்னு தோணுது குக்கரில் வைக்கிறதுக்கு பதிலாக. இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் சாப்பாடு வடிச்ச மாதிரி ஒன்று பண்ணிக்க வேண்டியதா. அப்புறம் கொஞ்சோண்டு வந்து ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். ஃபுட் கலர் சேர்த்து விட்டு இதுக்கு மேலே தனியாக கொ புதினா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட கொத்தமல்லி இலை தான் இருந்துச்சு, நான் வந்து புதினா வாங்கிட்டு வரல. சரின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்தி கொஞ்ச நேரம் நல்லா ஏர் காற்று போகாத அளவுக்கு நல்லா வச்சுட்டு கீழே வந்து தோசை கல் வச்சு அது மேலே கொஞ்ச நேரம் வச்சு அந்த ஹீட்டுக்கே வந்து கொஞ்ச நேரம் விட்டோம்னாக்கா உள்ளே இருக்கிற அந்த காய்கள்லாம் நல்லா வெந்துடும். அந்த தம்மும் போட்டங்காட்டிக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அதோட மிக்ஸ் ஆகி நல்லா ரெடி ஆயிரும். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். பாப்பாங்களெல்லாம் வந்து பிளேட்டெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நல்லா இருக்கும் சாப்பாடு. இந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணுறது வந்து பிரியாணி எப்பயுமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ச நல்லா கிளறி விடணும். பாப்பாவுக்கு வேற பொ பொறுக்கல, சீக்கிரமாக சாப்பாடு கொடு, பசிக்குது பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அட இருப்புல நானே கிளறி தானே போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். சாப்பாடு வந்து உடையாம லேசாக அப்படியே மெதுவாக கிளறி விடணும். நம்ம ஸ்பீடாக வந்து கரண்டி வச்சு கெ கிளறினோம்னாக்கா எல்லாம் உடஞ்சி போயிடும் அரிசி. ஏன்னா பாஸ்மதி ரைஸு கொஞ்சம் வந்து அது பச்சரிசி மாதிரி இந்த இடத்துல பச்சரிசியோட சேர்ந்தது சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப இதெல்லாம் பண்ணோம்னாக்கா அது பூரா உடஞ்சிரும். அதனாலயே வந்து பார்த்து மெதுவாக தான் கிளறி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா கீழே வந்து லேசாக வந்து அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த மசாலாலாம் இருக்குல்ல அதெல்லாம் வந்து லேசாக அடி பிடிச்சி அது ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த அடி பிடிச்சா கூட அது வந்து அதில் சாப்பாடு லேசாக கிளறி அதோட மிக்ஸ் ஆகி வரும்போது டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதனால வந்து லேசாக அப்படியே வந்து கிளறி விட்டுக்கலாம். மெதுவாக அந்த அடி அப்படியே பட்டு படாதமாக வந்து உடையாம மெதுவாக மெதுவாக பண்ணோம்னாக்கா அது கண்டிப்பாக வந்து உடையவே உடையாது. நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். இவ வேற பொருட்களை போடு போடுன்ட்டு சொல்லிட்டு இருப்புல இருப்புலன்னு சொல்லிக்கிட்டே நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டு நான் வந்து சாப்பாடை வந்து கிளறிட்டு இருந்தேன். எனக்கு வேற அந்த சாப்பாடு வந்து குழஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே வந்து மெதுவாக நான் வந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் பிரியாணி வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நான் மொதல் காய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணனாக்கா தயிர் சேர்த்தாம தான் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் வந்து சரி தயிர் போட்டு பண்ணலாமேன்னு தயிர் போட்டு பண்ணேன். உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதை கூட கொஞ்சம் முட்டை போ இது தொக்கு இருந்தால் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு தான் போட்டு கொடுத்தேன், சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு சாப்பாடு போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி கொடுத்துட்டேன். அந்த வெங்காயமெல்லாம் சாப்பிட மாட்டா, தயிர் மட்டும் போட்டு அவளுக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் வேணுன்னா கூட சோயாபீன் கூட போட்டுக்கோங்க. நான் சோயாபீன் இன்னைக்கு சேர்த்திக்கல. சரின்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு பிரக்யாவுக்கு ரெண்டாவது போட்டு கொடுத்தேன். சாப்பாடு நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் போட்டு கொடுத்துட்டு அவளுக்கும் கொஞ்சம் தயிர் ஊற்றி, தயிர் தான் மேடம் வந்து அந்த தயிரோட தயிருக்காகவே அந்த பிரியாணி சாப்பிடுவாங்க. சாப்பாடை விடவே அந்த தயிர் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தயிரையும் கொஞ்சம் போட்டு கொடுத்தாச்சு. வெங்காயம் வெங்காயம் வந்து பெரியவ நான் சரிஷ்மா சரிஷ்மா கூட கொஞ்சம் தான் சாப்பிடுவா. அந்த வெங்காயமெல்லாம் சாப்பிட்றது பெரியவ மட்டும்தான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பெரியவளுக்கும் போட்டு கொடுத்துட்டு அவளும் வந்து மேலேயே உட்காந்துக்கிட்டா, கீழே உட்காந்துட்டு ரொம்ப சாப்பிட முடியல சாப்பிட முடியல என்னை உசுரை வாங்கிட்டு இருந்தேன். இப்போதான் க ரெண்டு நேரத்திலிருந்து தான் ஓரளவுக்கு சாப்பிட்றா. எதுவுமே சாப்பிட முடியல, தொண்டையெல்லாம் வலிக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி உப்பு க த வாயில் வச்சு உப்பு தண்ணியில் வந்து வாயை குப்பிளிக்கிறது. அப்புறம் நைட்டு படுக்கும்போது தேன் ஊற்றி சாப்பிட்றது, இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டு அதை சூப் மாதிரி வச்சு கொடுத்தேன், வெஜிடபிள் சூப்பும் வச்சு கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிச்சா அவனால் குடிக்க முடிய மாட்டேங்குது, சாப்பிட முடியாமல் தடுமாறிட்டு இருந்தா. நான் வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா இங்கே பக்கத்தில் ஒரு கடையில் இருந்தது, அவர்கிட்ட பழசு தான் இருந்தது. மற்ற கடையில் வாங்கினா ஏமாத்திடுவாங்க, சொல்ல மாட்டாங்க பழசா இல்லை புதுசா அப்படின்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. அதனால நான் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் கடையில் போய் வாங்குவேன். அப்புறம் அவர்கிட்ட நான் வந்துட்டு கேட்டதுக்கு இல்லை பழசு இருந்தால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்க, அது சரிப்பட்டு வராது, நீங்கள் அன்னைக்கே வரதுக்கு இருந்தால் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை அப்படின்ட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சூப்பு வெஜிடபிள்ஸ் போட்டு பெப்பர் எல்லாம் கொஞ்சம் உண்டுனாப்புல போட்டு முட்டை ஒன்று ஆம்லெட் ரெண்டு நாளாக போட்டு கொடுத்தேன். அதையும் கொஞ்சம் சாப்பிட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எனக்கு தயிர் பிடிக்காது, அதனால் வெங்காயத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு படம் பா படத்தை பார்த்துக்கிட்டே சாப்பிடலான்னு உட்காந்தாச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. மேடம் கிட்ட கேட்டேன் சாப்பாடு எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தா. ஸ்பூனில் தான் சாப்பிட்டாங்க, கையில் சாப்பிடுங்கிறதுக்கு நாங்கள் ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. தயிரோட வச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. எப்படி அவளுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு ஆளு கொடு பன்னீர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பட்டாணி வந்து கொடுங்கன்ட்டு. பாருங்க சாப்பாடு பாருங்க எவ்வளோ நல்லா உதிரி உதிரி அழகாக வந்திருக்குன்ட்டு. முட்டை கிடையாது, அது பன்னீர், நீங்கள் முட்டைன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுப்போம். பசங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க ஃப்ரைட் ரைஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கு வந்து அதையும் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரைட் ரைஸ் வந்து ஊரில் வந்து சாப்பிட்டது. ஊரில் செய்கிற மாதிரியே இங்கேயும் வந்து செய்யணும். இங்கே வந்து எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நம்ம ஊரில் செய்கிற மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து நார்த் ஃபுட்டு தான், அந்த இப்போ சோலே பட்டூரே, அந்த இப்போ இது சோமீன், இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கு இங்கே. நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் கடையில் போய் சாப்பிட்டோம்னா, ஒரு கடையில் சாப்பிட்டோம், நீங்கள் பிரியாணி சாப்பிட்டோம், அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து வீட்லேயே செஞ்சுட்டா கூட பரவாயில்லன்னு தோணுச்சு. அப்புறம் வெங்காயத்தோடு வச்சு, அப்புறம் உங்களுக்கு ஒரு வாய், உங்களுக்கு எப்படி கொடுக்கலன்னா எப்படி வெங்காயத்தோட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சிஸ்டர், சிஸ்டர் பேர் கூட எனக்கு தெரியல, சிஸ்டர் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுங்க பிரியாணி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. சாரி சிஸ்டர், இவ்வளோ நாள் இழுத்தடிச்சதுக்கு. இன்னைக்கு வந்து உங்கள் ஆசையை நிறைவேற்றியாச்சு. அப்புறம் எப்படியே அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் கொஞ்சம் வாயில் தென்பட்டுச்சு. அதோட சாப்பிட்டு பசங்கிட்டே அப்படியே அப்படியே கேட்டுட்டு எல்லாம் அப்படியே அழகாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவள் தலையை பாருங்களேன். இவன்கிட்ட கேட்டேன் சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு, நல்லா இருக்கு அப்படிங்கிறா. நான் நான்வெஜ் செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான்வெஜ் தான் கேட்குறாங்க. சரி இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் பிரியாணி. பிரியாணினாக்கா அந்த பாஸ்மதி ரைஸ் போட்டு அந்த சிக்கன் போட்டு பண்ணோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. பிரியாணி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து சிக்கன் தான் பண்ணுவேன், சிக்கன் பிரியாணி பண்ணுவேன். இன்னைக்கு வா பாப்பா சொன்னா வைச்சு சிக்கன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி இன்னைக்கு தைப்பூசம், இன்னைக்கு பண்ண வேண்டாம், இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவ அவளுக்கு தான் வந்து பிரியாணி சாப்பிடணும் போல இருந்தது போல, அது சிக்கன் பிரியாணி சொல்லிக்கிட்டே இருந்தா. இன்னொரு நாளைக்கு செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ண, நான் பிரியாணி கேட்டப்பா அம்மா வந்து காயெல்லாம் போட்டு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னை செய்ய வேண்டியதானே, இன்னைக்கு தைப்பூசம்ப்பா அப்படின்னா, ஓ இன்னைக்கு தைப்பூசமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க அப்பா கூட கேலண்டர் இருக்குது, ஒரு தமிழ் கேலண்டர் வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து ஹிந்திக்காரோட ஷிஃப்ட் ஆயிட்டாரு. தமிழ்காரங்க இருக்காங்க, அவங்க வந்து வேற அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்டே ப பழைய ஃப்ரெண்டே அவங்க. அவங்களோட தான் போய் சாப்பிட்றது எல்லாமே சரி. ஆனால் வந்து இவர் வந்து ஹிந்திக்கார பசங்களோட இருக்கிறாராம். கஷ்டமாக இருக்குப்பா பேசுறதுக்கு பிடிக்கிறதுக்கு. என்ன போய் அவங்க கிட்ட பேசிட்டோம். எல்லாருமே வந்து ஃபோன் வந்து பேசுனாங்கன்னா எல்லாம் காதில் வந்து ஏதோ ஒரு ஸ்பீக்கர் வச்சு ஏதோ ஒன்று ஏதோ சைலண்டாக பேசுவாங்களா. இவர் ஒருத்தர் தான் வீடியோ கால் வச்சு பேசுறதே, வேறு யாரும் வந்து ஃபோன் கால் தான் பேசுவாங்க, வீடியோ கால் யாருமே பேசுறது இல்லையா. தமிழ் தெரியாதனால நமக்கு இது ஒரு தைரியமாக போச்சு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. ஓடிட்டு இருக்கு சிஸ்டர், என்ன பண்ணுறது. தனியாக இருந்தாலே வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்மளும் வந்து தோ நினச்சிக்கிட்டே இருக்க தோணுது. டென்ஷன் தான், வேற ஒன்றும் இல்லை. ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாக்கா வீட்டு சூழ்நிலைகள்லாம் நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. நகை கட் நகைக்கு பணம் கட்டணும், வட்டி ஏறுது அப்படிங்கிற ஒரு டென்ஷன் ஒரு பக்கம், பசங்களுக்கு எக்ஸாம் வந்துருச்சுங்கிற இன்னொரு பக்கம், வயிற்றுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டென்ஷனு. எல்லாம் வந்து நிம்மதியாக தூங்க கூட முடியல என்னால்.
நிஜமாலுமே ஒரு புள்ள ரெண்டு பிள்ளைய மட்டும் பெத்துக்கோங்க. அதுக்கு மேல தயவு செஞ்சு பெத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குது எனக்கெல்லாம். தூங்க முடிய மாட்டேங்குது. ராத்திரியெல்லாம் கத்திக்கிட்டே கிடக்கிறேன், பெணாத்திக்கிட்டே இருக்கிறேன். என் மவ திட்டிக்கிட்டே கிடக்குறா. ஒழுங்கா தூங்க மாட்டேங்கிற, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு கவலையாகி போச்சு. வேற ஒண்ணும் இல்ல. கடவுள் வந்து நம்மள சோதிப்பார், கைவிட மாட்டார்ன்னு ஒரு சிஸ்டர் க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது உண்மைதான். கைவிட கடவுள் வந்து நம்மள சோதிக்கிறதே வந்து அதுக்கான சக்தி நம்மளுக்கு இருக்குதா? எல்லா விஷயத்தையும் நம்ம குடுத்தோம்னாக்கா, இவங்க வந்து அத ஏத்துக்கிற பக்குவம் இருக்குதான்னு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு குடுப்பாரு. அந்த மாரி நெனச்சுக்க வேண்டியதுதான். ஓடிட்டு இருக்கு. பாப்பாங்கள வந்து பாத்துக்கிறதே நமக்கு வேலையா இருக்குது. எங்க போறது? இவங்கள விட்டுட்டு நான் எங்கேயும் போறதுக்கு இல்ல சிஸ்டர். கோயிலுக்கு போகணும்னு இன்னைக்கு நெனச்சுக்கிட்டே இருந்தேன். பட் என்னால போக முடியல. அம் அப்படியே நான் ஏதோ ஒண்ணு ம மைண்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு, புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். அது என்னன்னே தெரியல. பைத்தியக்காரி மாரி ஆயிட்டேன் வர வர. எனக்கே வெறுப்பா இருக்குது. அவரோட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். அவர் பக்கத்துல இருந்தா கொஞ்சம் சண்டை கிண்டை போட்டு அது ஒரு அது ஒரு மாரி போகும். இப்ப என்னடா எனக்கு ரோபோ மாரி இருக்குது. காலைல எந்திரிக்க, பசங்களுக்கு சாப்பாடு குழம்பு செஞ்சு குடுக்க, வீட்டு வேலைகள் செய்ய, ஆ அதுக்குள்ளேயே போயிடுது லைஃபு. அ அது என்னடானாக்கா எனக்கு ஒரு மாரியா என்னமோ ஃபில் பண்ணாத மாரி இருக்குது. ஒரு கேப் விட்ட மாரி இருக்குது என் வீட்டுக்காரர் இல்லாதது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. எல்லாம் வீட்ல வந்து ஹஸ்பண்டோட இருக்கிற லைஃப்ப வந்து மிஸ் பண்ணிறாதீங்க. சண்டை கட்டி இருக்கிறது, சண்டை கட்டாதீங்க. நான் சொல்லப்போனா சண்டையே கட்டாதீங்க. அவங்களோட இருக்கிற வரைக்கும் நமக்கு வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கு. இப்ப என் வீட்டுக்காரர் நானும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றோம். லைஃப்ல சண்டை, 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 சண்டை போட்டு போட்டு எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவரும் ஃபீலிங், நானும் ஃபீலிங். ஒவ்வொரு ரெண்டு ரெ- சில பேர் ரெண்டு பேரும் அழுதுருவோம் ந நினச்சிக்கிட்டு. என் வீட்டுக்காரர்னா அப்படியே ஒவ்வொரு நேரம் நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்படுவார். உன்னை கல்யாணம் பண்ணங்காட்டிக்கு எவ்வளோ தூரம் நான் நல்லா இருக்கேன் இப்போ. ஏன்னா முதல்ல வந்து ஏன்டா கட்டிக்கிட்டேன்னு தோணுச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது எனக்கு எவ்வளோ தூரம் நீ வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியுது அப்படிங்கிறாரு. லைஃப்பில் அது ஒரு ஸ்டேஜுங்க. இளமை இளமை வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அ அந்த அந்த சூழ்நிலைகள் வந்து இந்த இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்மளுக்கு க கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி அ ரெண்டு, மூணு மூணு வருஷம் ஒண்ணா இருந்தோம். அதுக்கப்புறம் பிரிஞ்சுட்டோம். ஒரு மூணு வருஷம் மறுபடியும் பிரிஞ்சிருந்து, அப்புறம் மறுபடியும் மூணு வருஷம் நாலு வருஷம் பிரிஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் ஒண்ணா இருந்தா அந்த ஒரு ஒரு ஆறு, ஏழு வருஷம்னாக்கா எங்களுக்கு லைஃப் சரியா ஸ்மூத்தா போகவே இல்ல. சண்டையிலேயே வாழ்க்கை ஓடிடுச்சு. எப்ப பார்த்தாலும் சண்டை ரெண்டு பேத்துக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப என்னடானாக்கா பிரிஞ்சாச்சு. நீ திரும்ப ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நம்மளுக்கு கேப் கிடைக்கும். ரெண்டே மாசம் தான் நம்ம கூட இருப்பார். ம் அந்த ரெண்டு மாசம் தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது அவரோட கூட பேசிக்கிட்டு கொஞ்சம் வெளிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது. மத்தபடி இந்த ஒரு தனிமைங்கிற மாரி ஆயிப்போச்சு. தனிமையா இருக்கிறதே எனக்கு வந்து வெறுப்பா இருக்கு. பிடிக்கல.
தனியாக இருந்து பசங்க மட்டும் இல்லைனாக்கா அவ்வளோதான், நான் மண்டை பைத்தியமாக எனக்கு பிடிச்சிட மாட்டேங்குது நிஜமாமே. அவங்க இருக்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இருந்தாலும் அந்த வெறுமைங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கடந்து தான் ஆகணும், ஓட்டித்தான் ஆகணும், வாழ்க்கையை ரன் பண்ணித்தான் ஆகணும். நீங்கள் எவ்வளோ நாளைக்கு எனக்கு இவ்வளோ தண்டனைன்னு தெரியலை, பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next vlog bye.